வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோல நம்ம பாம்புகள் பற்றிய சுவாரஸ்யமான உங்களுக்கு தெரியாத பத்து விஷயங்களை தான் பார்க்க போறோம். இதுல எத்தனை தெரியும் எத்தனை தெரியாதுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுல சொல்லாத ஃபேக்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாம்புகளால சாப்பிடாம ரொம்ப நாளைக்கு இருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுக்கு காரணம் அது தன்னோட மெட்டபாலிசத்தை செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி பண்றது மூலமா பாம்புகளால பல மாதங்களுக்கு உணவு இல்லாம இருக்க முடியும். சொல்ல போனா ஒரு சில வகை பாம்புகள் பாத்தீங்கன்னா வருட கணக்குல கூட இப்படி சாப்பாடு இல்லாம இருக்கும். அது எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணி உயிர் வாழும். அடுத்த சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணும். பாம்புகள் பாலூட்டி போல இல்லாம அது குளிர் ரத்த பிராணி. இந்த காரணத்தினால அதுக்கு எனர்ஜியை தொடர்ந்து எரிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில வகை பாம்புகள் ஒரு மானை சாப்பிட்டுட்டு ஆறு மாதங்கள் வரைக்கும் உயிர் வாழும். அதே போல இதோட ஹார்ட் பீட்டையும் அதால குறைக்க முடியும். இந்த அளவுக்கு சாப்பாடு இல்லாம அதில் சர்வை பண்ண முடியும். இப்படிதான் பாம்புகள் சாப்பிடாம பல வருடம் கூட உயிர் வாழுது. பாம்புகள் படம் எடுக்கும்னு நமக்கு தெரியும். அது நடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வகை பாம்போட பேரு ஹாக்னோஸ் ஸ்னேக். இது கிட்டத்தட்ட ஆக்டர்ஸ் மாதிரி தான். இது அச்சுறுத்தப்படும் போது இறந்து போன மாதிரி நடிக்கும். இதோட அடிப்பகுதி மேல் பக்கம் இருக்கிற மாதிரி திரும்பி படுக்கும். வாயை திறந்து வச்சுக்கும். இதை பார்க்கும்போது பாம்பு இறந்து கிடக்கிற மாதிரி இருக்கும். இதுல ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த பாம்பால அழுகி போன ஒரு ஸ்மெல்லை வந்து ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ இதை சாப்பிட அந்த பிராணி இது இறந்து போய் அழுகி போயிடுச்சுன்னு இதை விட்டுட்டு போயிடும். அந்த அளவுக்கு இதெல்லாம் நடிக்க முடியும். இந்த உலகத்துல இருக்கிற மிக சிறிய பாம்பு வகை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இது பார்படாஸ்ல இருக்கிற த்ரெட் ஸ்னேக். இதுதான் உலகத்திலே ரொம்ப சின்ன பாம்பு. இது கிட்டத்தட்ட நாலு இன்ச் வரைக்கும் தான் வளரும். சொல்ல போனா ஒன் ருபி காயின்ல இந்த பாம்பால சுருண்டு படுக்க முடியும். அந்த அளவுக்கு சின்னதா இருக்கும். நூடுல்ஸ் அளவுக்கு இது மெல்லிசா இருக்கும். ஆனா இந்த பாம்புக்கு விஷம் கிடையாது. அதனால இதுக்கு பயப்பட தேவையில்லை.
உலகத்துல சின்ன பாம்பு சொல்லியாச்சு. அதே போல மிகப்பெரிய பாம்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது கிரீன் அனகொண்டா. இது நீளத்துல ஒன்றும் அதிகம் கிடையாது. ஆனா வெயிட்ல இதுதான் ஹெவியஸ்ட். பெரிய பாம்புகள் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் வளரும். ஒரு வெயிட்டான மோட்டார் சைக்கிள் அளவுக்கு இது வெயிட் இருக்கும். இது சவுத் அமெரிக்கால சகதியான ஏரியாவில தான் வாழும். இந்த பாம்புகளால கெய்மன் முதலைகளை வேட்டையாட முடியும், கேபிபராஸை வேட்டையாட முடியும். ஒரு சில நேரங்களில் ஜாகுவாரை கூட வேட்டையாடி இருக்கு. பாம்புகள் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு காரணம் பாம்புகளால் ஸ்லோ மோஷனில் பார்க்க முடியும். மனிதனோட மூளை மாதிரி இல்லாமல் பாம்புகளோட மூளை வித்தியாசமாக செயல்படுது. அதோட மூளை ஃப்ரேம்ஸ் பர் செகண்டை ரொம்ப கம்மியாகவே ப்ராசஸ் பண்ணுது. இந்த காரணத்தினால அதுக்கு மூமெண்ட் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக தான் தெரியும். அதனால தான் பாம்புகள் கொத்தும் போது தவறாமல் கரெக்டாக கொத்துது. நம்ம ஃபாஸ்ட்டாக போனாலுமே அதுக்கு நம்ம ஸ்லோ மோஷனில் தான் தெரியும். சொல்லப்போனால் புல்லட் பாயிற அளவுக்கு வேகமாக அதால் கொத்த முடியும். ஒருவேளை உணவு கிடைக்கல அப்படின்னா பாம்புகளால் அதோட வளர்ச்சியை நிப்பாட்ட முடியும். அதே போல் அதிக உணவு இருக்கும் போது அதால் அதிக அளவில் வளர முடியும். இதை பாம்புகளை கண்ட்ரோல் பண்ணுது. இதனால அதால் எனர்ஜியை சேவ் பண்ண வைக்க முடியுது. பாம்புகள் பால் குடிக்குமா? அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக முடியாது. பாம்புகளால் பாலை ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா அதுங்க ரெப்டைல்ஸ், மேமல்ஸ் இல்லை. அதுங்களோட செரிமான மண்டலம் இறைச்சியை செரிக்க தான் உருவாக்கியிருக்கு. பால் பொருட்களை அதால் சாப்பிட முடியாது. இன்கேஸ் அதை ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க வச்சோம் அப்படின்னா அதுக்கு இன்டைஜஷன் ஏற்பட்டு டீஹைட்ரேஷன் ஆகி இறந்து போயிடும். ஸோ பாம்புக்கு பால் ஆபத்து தான். ஆனால் பாம்புகளால் முட்டையை சாப்பிட முடியும். ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு பாம்பு எக் ஈட்டர்ஸ். இது முழுக்க முழுக்க முட்டைகளை தான் அதிக அளவில் சாப்பிட்டு உயிர் வாழுது. இதுங்களோட தொண்டை பகுதியில் ஒரு ஸ்பெஷலான போன் இருக்குது. அதனால முட்டையோட ஓட்டை அதால் உடைக்க முடியும், முழுங்க முடியும். உடஞ்ச மிச்சம் இருக்கிற முட்டை ஓட்டை அது வெளில துப்பிடும். இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக அதில் முட்டையை சாப்பிட முடியும். உலகத்திலே மிகப்பெரிய பாம்பு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஐம்பது அடி நீளம் வரைக்கும் இருக்கக்கூடியது. ஒரு டன் வரைக்கும் வெயிட் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு பஸ்ஸை விட இது பெருசாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். முதலைகளை கூட இது முழுசாக முழுங்கிரும். ஆனால் இந்த பாம்பு இனம் இப்போ இல்லை. கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கு. அதுதான் டைட்டனோபோவா. இந்த பாம்பு வகையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோ ஸ்பெஷலாக இதுக்காகவே போடுவோம். அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மனிதர்களுக்கு முப்பத்தி மூணு முதுகெலும்புகள் இருக்குது. அப்போ பாம்புக்கு எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணி பாருங்கள். பாம்புக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து நானூறு வரைக்கும் முதுகெலும்புகள் இருக்குது. ஒரு சில பாம்பு வகைகளுக்கு அறநூறுக்கும் மேலே இருக்குது. இது பார்க்க லாங்கான செயின் மாதிரி இருக்கும். அதனால தான் பாம்புகள் இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அதனால தான் அதால் சுருண்டுக்க முடியுது, மரம் ஏற முடியுது, நீந்த முடியுது, மின்னல் வேகத்தில் தாக்க முடியுது. ஒவ்வொரு எலும்பும் விலா எலும்போட சேர்ந்துருக்கு. அதனால தான் இது உடையாமல் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குது. எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அந்த அளவுக்கு அது ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. உயிரோடு இருக்கிற பாம்பு ரொம்பவே ஆபத்து. ஆனால் அதை விட இறந்த பாம்புகள் ரொம்பவே ஆபத்து. பாம்புகளோட நரம்பு மண்டலம் இறந்ததுக்கு அப்புறம் கூட ரொம்ப நேரத்துக்கு ஆக்டிவாக இருக்கும். சில நேரங்களில் மணிக்கணக்கில் கூட அது ஆக்டிவாக இருக்கும். இதனால் தலை துண்டிக்கப்பட்ட பாம்பு கூட நம்மளை கொல்ல முடியும்.
அதை நம்ம தொடும்போது அதோட ரிஃப்ளெக்ஸ் நம்மளை கடிக்க வச்சிரும்.
பாம்புகளை கையாளுறவங்க கூட இது மாதிரி கடிப்பட்டு இறந்துருக்காங்க. அதனால ஒரு பாம்பு இறந்தா கூட பாம்போட தலை மட்டும் இருந்தால் கூட கிட்ட போகக்கூடாது. அந்த அளவுக்கு இது ஆபத்தானது. பாம்புகள் தனியாக தான் இருக்கும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு சில வகை பாம்புகள் குரூப்பாக செயல்படும். கியூபன்ல இருக்கிற போ அப்படிங்கிற மலைப்பாம்புகள் டீம் ஒர்க்காக செயல்படுறத சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. குகைகளில் இந்த பாம்புகள் என்ட்ரன்ஸில் தொங்கும். அந்த இடத்துல தான் வவ்வால்கள் வெளியில் வரும். வர வவ்வால்களை இதுங்க சேர்ந்து தாக்கும், குரூப்பாக வேட்டையாடும். இந்த டெக்னிக்கை சிங்கங்களும் ஓநாய்களும் தான் பயன்படுத்தும். ஆனால் பாம்புகளும் பயன்படுத்துது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்தான். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Wild Info Tamil.